சார் வணக்கம் சார். சைட் பாருங்கள், மொத்தம் 6 ஏக்கரு புஞ்ச லேண்டு, ஓகேங்களா? நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் ஒரு 300 அடி நம்மளுக்கு லாங் தார் ரோட் ஃப்ரண்டேஜ் சார். எங்கேருந்துன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு சின்னதாக ஒரு வீடு தருது இல்லைங்களா, அது நம்ம சைட்டில் வராது. அந்த வீட்டுக்கு முன்னாடியிலேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக பாருங்கள், அது ரோடு, ஓகேங்களா? அது தார் ரோடுங்க. அந்த தார் ரோட்லேருந்து இதோ டிராக்டர் போகுது பாருங்கள், அது ரோடு நம்மளுக்கு, ஓகேங்களா? அதுலேருந்து இந்த கம்பம் வரைக்குங்க, இதோ கம்பம் இருக்குது பாருங்கள். இந்த கம்பத்துலேருந்து நம்மளுக்கு ஃபுல்லாக ஒரு 300 350 அடி தார் ரோட் ஃப்ரண்டேஜ். மொத்தம் 6 ஏக்கரு புஞ்ச லேண்டு, 2 கிணறு, 2 சர்வீஸுங்க. இது ஒரு 2 தென்னை மரம் தெரியுதுங்களா, அது பக்கத்தில் இதோ ஒரு கிணறு இருக்குது பாருங்கள். கிணறுலாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணுங்க, பராமரிப்பு இல்லாமல் இருக்குது, பயிர் வச்சு ரொம்ப நாள் ஆகுது. ஸோ அதனால் சைட்டில் அங்கங்கே பனஞ்சாலைங்க இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டா சைட் நம்மளுக்கு நீட்டாகிடும். சரிவா, சைட் பாருங்கள் சார். மொத்தம் 2 கிணறு, 6 ஏக்கரு. ராமாபுரத்துலேருந்து சரியாக ஒரு 6 அல்லது 7 கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. மேல்மருவத்தூர் ராமாபுரம் சார். மேல்மருவத்தூர் ராமாபுரத்துலேருந்து கிராமத்து போகிற ரோட்டில் ஒரு 6 அல்லது 7 கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. சைட்டோட ரேட்டு வந்து ஒரு சென்டோட விலை 20,000 சொல்கிறாங்க சார், ஓகேங்களா? ஒரு சென்டோட விலை 20,000 சொல்கிறாங்க. 6 ஏக்கரு, 2 சர்வீஸு, 2 கிணறு, புஞ்ச லேண்டு சார். தார் ரோட் ஃப்ரண்டேஜ் ஒரு 300 அடி வருது. ஆனால் சைட்டு கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும் சார், சொல்லிடுறேன் நமக்கு வீடியோலேயே. சைட்டு கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பவுண்ட்ரி லைன்லாம் இது பண்ணி செட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டா சைட் நீட்டாக இருக்கும் சார். க்ளீன் பண்ணாதவோ ரொம்ப இதுவாக இருக்குது, பனஞ்சாலைங்கெல்லாம் அதிகமாக இருக்குது, தெரியுதுங்களா? ஃப்ரண்ட்டில் சைட்லலாம் க்ளீன் பண்ணிட்டா சைட்டு நம்மளுக்கு நீட்டாக இருக்கும் சார் பார்க்குறதுக்கு. ஓகே சார், பிடிச்சிருந்தா கூப்பிடுங்க.